கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் என் தேவனும் நானும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளுக்கான ஒரு பெரிய வார்த்தை, கர்த்தர் நம்முடைய அனைத்து காரியங்களிலும்மகிமையாய் வெற்றி சிறந்தார். எல்லா காரியத்திலும் எல்லா காரியத்திலும் யாத்திராகமம் பதினைந்து ஒண்ணுல பாருங்க, மிரியாம் அழகா மோஸ் அப்பொழுது மோசே இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு. கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையையும் குதிரை வீரரையும் கடலிலே தள்ளினார். இது சிம்பிள், வேற வழி இல்லை. முன்னுக்கு செங்கடல், பின்னால பார்வோன் சேனை, இரண்டு பக்கமும் பெரிய மலை. இந்த பக்கத்துல ஏறி போக முடியாது. கிட்டத்தட்ட புருஷர்கள் மட்டும் ஆறு லட்சம் பேர், மனைவி பிள்ளைகளெல்லாம் வந்து நிற்கிறாங்க. அப்போ ஆண்டவர் மோசேயோடு கோலை நீட்டினாரு. நீட்டினாப்ல பாதை திறந்தது. எதிராளிகளை நடுக்கடல்ல அமிழ்த்தி போட்டார். அவர்கள் செத்து கிடந்ததை இவங்க கண்டாங்க. குதிரை வீரர் அதுக்கு தான் பாடுறாப்ல, அவர் குதிரையையும் குதிரை வீரரையும் கடலிலே தள்ளினார். அப்படி ஒரு மகா பெரிய வெற்றி உங்கள் வாழ்க்கையில். பாதை தெரியல, வழி தெரியல, நாங்கள் என்ன செய்ய போறோம், எப்படி நடக்க போறோம். அநேக வேளையில இஸ்ரவேல் ஜனங்கள் கூட பின்மாறி போன நாட்கள் உண்டு. நமக்கு பாதையே இல்லை, சூசைட் பண்ணிடலாமா அப்படின்னு கூட சிந்தனை வரும். நான் சொல்றேன், அந்த சிந்தனை தவறான சிந்தனை. தேவன் உங்க பக்கத்துல இருக்கிறார், அவர் மகா பெரிய வெற்றியை கட்டளையிடுகிறார். ஏன்னா யோசே லோத்து I'm sorry ஆபிரகாமுடைய சகோதரன் லோத்து பாருங்க, சிறையாக கொண்டு போகப்பட்ட போது அவனுடைய வேலைக்காரங்க முன்னூற்றி பதினெட்டு பேரோடு போய் மகா பெரிய ஜெயம், அத்தனை பேரையும் பொருட்களையும் திருப்பி கொண்டு வந்தான். அந்த பெரிய வெற்றியை, இதே போல ஒரு வெற்றி தாவீது ச மனைவி பிள்ளைகள் எல்லாத்தையும் இழந்தான். நீங்க எல்லாத்தையும் இழந்திருக்கலாம், வீடு இழந்திருக்கலாம், வருமானத்தை இழந்திருக்கலாம், வேலையை இழந்திருக்கலாம், நல்ல வேலையிலிருந்து கீழே வந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அவர் உங்களுக்குள் உங்களில் மகிமையாய் வெற்றி சிறக்க இழந்து போனது எல்லாம் மூணு மடங்கு தாவீது பெற்றது போல நீங்களும் பெற்றுக்கொள்ள போறீங்க. பதினெட்டு வருடமாய் கூனி போன வாழ்வு இயேசு மாத்திரமே வருடா வருடமாய் பார்த்து வந்தார். கூனியின் முதுகுல தொட்டார், நிமிர்ந்தாள் பாருங்க. கூனி போனீங்களா? குனிந்து போனீங்களா? எல்லாராலும் நிந்தை அவமானத்துல கூனி குறுகி போனீங்களா? கடன் பாரத்துல கூனி போறீங்க, வியாதியில கூனி போறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்களை தொட்டார். நீங்க நிமிர்ந்துட்டீங்க. இனி நிமிர்ந்து நடங்க. மகிமையாய் வெற்றி சிறந்த தேவன், நீங்கள் நல்ல தகப்பனே, மகிமையாய் வெற்றி சிறந்தீர். பாதை தெரியாத இடத்துல பாதை காட்டினீர்.
கர்த்தர் முன்னம் போனீங்க, இஸ்ரவேலின் தேவன் பின்னால பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆண்டவர் அப்படி ஒரு மகா பெரிய வெற்றியை இந்த வசனத்தை கேட்டுட்டு அந்த வார்த்தையை கேட்டு இருக்க பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள, இழந்து போன வேலை, இழந்து போன வருமானம், இழந்து போன சமாதானம், இழந்து போன சுகவீனத்திலிருந்து சுகம், இழந்து போன சுகம், இழந்து போன பலன் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள, மகிழ்ச்சி வீட்டில் தங்க, மனமகிழ்ச்சி பொங்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.